الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه أجمعين أما بعد. அன்பிற்குரிய பெருமக்கள், அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று நான்காவது தராவி முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதிய அத்தியாயம் சூரத்துன் நிசா. சூரத்துன் நிசாவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெண்கள் சம்பந்தமான பல விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அதே போன்று யாரை திருமணம் செய்வது, யாரை திருமணம் செய்யக்கூடாது என்பது சம்பந்தமாகவும், அதே போல சொத்து சொத்தினுடைய விஷயத்தில் ஆண்களுக்கு என்ன பங்கு, பெண்களுக்கு என்ன பங்கு, பிள்ளைகள் இருந்தால் என்ன, பிள்ளைகள் இல்லாமல் இருந்தால் என்ன, இது மாதிரியான சொத்துடைய விஷயங்கள் உண்டான பங்குகளையும் அல்லாஹ் பதிவு செய்கிறான். இது அல்லாத இன்னும் நிறைய பல சட்ட திட்டங்களையும் இன்றைய ஓதிய வசனங்களிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். எனவே இன்று ஓதிய ஒரு வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا ذَٰلِكَ الْفَضْلُ مِنَ اللَّهِ وَكَفَىٰ بِاللَّهِ عَلِيمًا. இந்த ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரோடு நாம் நெருக்கமாக இருக்க வேண்டும், யாரோடு நாம் உற்ற நண்பர்களாக யாரை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான அந்த விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமையாக இருந்த சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை விலைக்கு வாங்கி உரிமை விட்டவர்கள். அந்த சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எப்பொழுதும் கூடவே இருப்பார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லக்கூடிய இடங்களுக்கெல்லாம் அவர்களோடு அதிகமான நேரங்களை இவர்கள் என்ன செய்வார்கள், கூடவே இருப்பார்கள். ஒரு நேரத்தில் சௌபான் ரலியல்லாஹு அவர்களுடைய முகம் மஞ்சளித்த நிலையில் இருக்கிறது. அதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், என்ன சௌபானே, ஏன் ரொம்ப கவலையா இருக்கிறீங்களா, ஏதாவது பிரச்சனையா, அல்லது ஏதாவது உடம்புக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, சௌபான் ரலியல்லாஹு அவரிடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப கேட்கும் பொழுது அந்த சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு கவலை இருக்கிறது. உங்களை பார்க்க வேண்டும் என்று நான் நினைக்கின்ற பொழுது என்னுடைய மனம் உங்களை பார்க்க வேண்டும் என்று மனதுக்குள்ளே அடித்துக் கொண்டே இருக்கும். அதை நான் உங்களை பார்த்ததற்கு பின்னால் என் மனம் நிம்மதி அடைகிறது. ஆனால் இந்த உலகத்திலே உங்களை பார்க்க வேண்டும் என்றால் நான் இப்படி உங்களை பார்த்து விடுகின்றேன். ஆனால் நாளை மறுமையிலே ஆகிரத்திலே நீங்க உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, நபிமார்களோடு இருப்பீங்க, உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீங்க. நான் சொர்க்கத்திற்கு செல்வேனா என்பது கூட எனக்கு தெரியாது. அப்படியே நான் சொர்க்கத்திற்குள்ளே சென்றால் கூட உங்களை பார்க்க முடியுமா, உங்களுடைய அந்தஸ்து உங்ககிட்ட நெருங்க முடியுமா என்பது தெரியல. அல்லது சொர்க்கத்திற்கு போக முடியாத ஒரு சூழல் ஆயிடுச்சுன்னா சுத்தமா உங்களை பார்க்கவே முடியாம போகிவிடுமோ என்ற அந்த அச்சத்தினால் நான் பயந்தவனாக நான் இருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்கினான். وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபட்டவர்களாக இருக்கின்றார்களோ, வழிபட்டு நடக்கின்றார்களோ, அவர்கள் நாளை நாளை மறுமையிலே நபிமார்கள், சித்தீகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள். அப்போ இவர்களோடு நீங்கள் இவர்களோடு நீங்கள் நாளை மறுமையிலே எழுப்பப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஆயத்திலே சொல்லிவிட்டு, வஹுஸ்ன உலாயிக ரஃபீகா, இவர்கள்தான் உங்களுக்கு சிறந்த தோழர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தருகிறார். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கிறது, உயர்தரமான அந்த பாக்கியம், ஒரு சாதாரணமான பாக்கியம் இல்லை. நாம சொர்க்கத்திற்கு செல்வோமோ செல்ல மாட்டோமோ என்பது இரண்டாவது விஷயம். ஆனால் நபியோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை ஆசை வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த பாக்கியத்தை சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? ஆசை வைத்தார்கள். அந்த பாக்கியம் கிடைக்கணும், ரசூலோடு சொர்க்கத்தில் இருக்கணும் என்ற பாக்கியத்திற்காக வேண்டி பெரும் முயற்சிகள் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒரு தடவை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை பள்ளியாசலுக்கு வராங்க. அப்போ ரசூலுல்லாஹி பள்ளியாசலுக்குள்ள யார் இருக்கிறா? அபூபக்கர் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் இரண்டு பேர்களும் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளே வருகின்றார்கள். வந்தவர்கள் அந்த ரெண்டு பேரோடு ரெண்டு பேரோடு சேர்ந்து அமர்ந்து கொண்டார்கள். அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்போ இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் உள்ளே வருகின்றார்கள். உள்ளே வந்து அவர்கள் தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருக்கிறார்கள். தக்பீர் கட்டி தொழுது கொண்டே இருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகை முடித்ததற்கு பின்னால் இப்னு மஸ்ஊதை அழைக்கின்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து ஒரு விஷயத்தை சொல்வார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊதே, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் எப்படி வஹியை கொண்டு வருகின்றார்களோ, வஹியை கொண்டு வருகின்ற பொழுது எப்படி ஓதுவார்களோ அதே மாதிரி ஜிப்ரீலை போன்று நீங்கள் ஓதுகின்றீர்கள் என்பதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இப்னு மசூதே, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க, அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்களுக்கு ஏதாவது வேண்டும் என்றால் கேளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவான், கேளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, அந்த நேரத்துல கேட்கல. ஆனால் நான் இன்றைய தஹஜ்ஜத்துக்குள்ள மறுநாள் காலைக்குள்ள நான் அதை ரப்பிடத்திலே நான் அதை கேட்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு என்ன செய்றாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. போயிட்டு மறுநாள் காலையில சுபு முடிஞ்சதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யல, விடல. இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்கள பிடிச்சி கேட்குறாங்க, நீங்க என்ன கேட்டீங்க? ரசூலுல்லாஹ் கேட்டா உங்களுக்கு கிடைக்குன்னு சொன்னாங்களே, நீங்க என்ன கேட்டீங்க அல்லாஹ்விடத்துல அப்படின்னு கேட்கும் பொழுது இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஈமான் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் கேட்டேன். இரண்டாவதாக பெருமானோரோடு நான் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், அந்த வாக்கியத்தை யாரெல்லாம் எனக்கு தா என்பதாக நான் கேட்டேன் என்பதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார். அப்ப ரசூலோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் உயர்தரமான அந்த பாக்கியம். அதை சஹாபாக்கள் விரும்பி அந்த வாய்ப்பை கிடைக்கின்ற பொழுதெல்லாம் விரும்பி கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தம், நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு யுத்தம், உஹதுடைய யுத்தம். அந்த உஹதுடைய யுத்தத்திலே கடுமையான ஒரு போர், முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்படுகின்றது. முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள் என்ற செய்தி பரவலாக அங்கே வதந்தியை பரவப்ப பரப்பப்படுகின்றது. எங்கிருந்தோ ஒரு மூலையில் இருந்த உம்மு உமாரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி ஓடோடி வருகின்றார். வருகின்ற பொழுது அங்கே இடத்திலே சொல்லப்பட்டது, உன்னுடைய கணவர் இந்த போரிலே ஷஹீதாகிவிட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன உயிரோடு இருக்கிறார்களா இல்லையே, பெருமானாருக்கு என்னவாகிவிட்டது என்று உம்மு உமாரா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள். இல்லை, எனக்கு தெரியவில்லை, உங்களுடைய கணவர் ஷஹீதாகிவிட்டார். அதையும் தாண்டி ஓடுகின்றார்கள். அங்கே சென்றால் அங்கே இன்னொரு செய்தி சொல்லப்படுகின்றது, உங்களுடைய மூத்த மகன் என்ன செய்தார், ஷஹீதாகிவிட்டார். பெருமானார் எப்படி இருக்கின்றார்கள்? அதையும் தாண்டி செல்கின்றார்கள், உங்களுடைய இரண்டாவது மகன் மௌத்து ஷஹீதாகிவிட்டார். பெருமானாருக்கு என்னவாகிவிட்டது என்று கேட்டுவிட்டு கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட நெருங்குகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததற்கு பின்னால் அவர்களுக்கு மூச்சு வருகின்றது. ஆ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி சில சஹாபாக்கள் நின்று கொண்டார்கள்.
பாதுகாப்பிற்கு அவர்களோடு உம்மு உமாரா ரலியல்லாஹு என்ற சஹாபியும் போய் நின்று நின்று கொண்டார்கள். அவர்களோடு சேர்ந்து நின்று கொண்டு யுத்தம் செய்தார்கள். அந்த யார் யார் இந்த உம்மு உமாரா என்று சொன்னால், அவர்கள் யுத்தத்தில் யாருக்காவது காயம் ஏற்பட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு அந்த முதல் உதவி என்று சொல்லப்படக்கூடிய மருந்துகளை, காயங்களுக்கு உண்டான மருந்தை போடக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் அந்த உம்மு உமாரா ரலியல்லாஹு அவர்கள். அந்த இடத்திலே அவர்கள் யுத்தம் செய்ய ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட பதிமூணு இடத்தில் அவர்களுக்கு காயம் ஏற்படுகின்றது. கடைசியாக தோல் தோல் மரத்திலே ஒரு வெட்டு அவர்களுக்கு விழுகின்றது. அதோடு அவர்கள் கீழே விழுந்து மயக்க நிலையில் வருகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், உம்மு உமாராவே, உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்பதாக. அப்பொழுது அந்த உம்மு உமாரா ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், நானும் எனது கணவரும் என்னுடைய பிள்ளைகளும் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உங்களோடு இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஜஅல்ஹும் ஃபீ ரிஃபா ஃபீ ரிஃபகாயி ஃபில் ஜன்னah. அல்லாஹும்ம ஜஅல்ஹும், யா அல்லாஹ், அவர்களை எல்லாம் என்னுடைய தோழமையிலே சொர்க்கத்திலே யா அல்லாஹ் நீ ஆக்கிவாயா ஆக்கி விடுவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை செய்தார்கள். எனவே உம்மு உமாரா ரலி அவர்கள் அதற்கு பின்னால் அவர்களுக்கு உடல்நிலை சரியாகி நீண்ட காலங்கள் ஒவ்வொரு போரிலையும் அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதாக ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த உலகத்திலே எப்படி நெருக்கமாக நாம் இருந்தோமோ அதே போன்று சொர்க்கத்திலேயும் இருக்க வேண்டும் என்று ஆசை வைத்தவர்கள் பெருமக்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக, இந்த நிகழ்வின் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய ஒரு செய்தி இதுதான். நீங்கள் நல்லோர்களோடு நீங்கள் தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லோர்கள், சாலிஹீன்கள், அவர்களோடு உங்களுடைய தொடர்புகளை வைத்துக் கொண்டால் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களை நல்ல விதமாக உங்களை மாற்றி உங்களை நல்லோர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களை மாற்றி விடுவார்கள். எனவே கெட்டவர்களோடு யார் தொடர்பு வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு கெட்ட பழக்க வழக்கங்கள் அவர்களை வந்து குடிக்க குடிக்கொண்டு விடும். எனவே நல்லோர்களுடைய பழக்கங்கள் சேர்ந்தால் நல்லோர்களுடைய பழக்க வழக்கங்கள் வந்து சேரும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்கள் சிறந்த தோழர்கள், சிறந்த தோழர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்கள், சித்தீக்கீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் இந்த நான்கு வகையினரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வகைப்படுத்தி தருகின்றார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்லோர்களோடு தோழமை கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தையும் நாளை மறுமையிலே அவர்களோடு சேர்ந்து எழுப்பக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.